காய் காய்ஸ் வணக்கம். இன்றைக்கு நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், உங்களுடைய வீட்டு தோட்டம், எங்களுடைய வீட்டு தோட்டத்தில் என்னென்ன பயிர்கள் இருக்குது, அதுக்கு எவ்வாறான முறையில் வந்து நாங்கள் பராமரிக்கிறோம்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. முக்கியமாக ருவினா எங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறதே ருவினா தான். அதனால் ருவினா வந்து இருக்கிற கதைச்சு கொள்ள நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். அதோடு நான் இந்த வீட்டு தோட்டத்துக்கு எப்படி பராமரிக்க போறேன்றதான் மெயினு. அதை தான் நீங்கள் பார்க்க போறீங்க. வாங்க போ.
பையன் தண்ணி இறைப்போமா?
ஓ,
பாத்தீங்களா, இதுதான் எங்கட தண்ணி இறைக்கிற can pump. இதுக்கு மோட்டர் எல்லாம் பூட்டையில கையாலாம் பையன் அடிக்கிறவர். வேறங்க தண்ணி வேற
ஒரு கொஞ்சம் முன்னூற்றி வச்சிடும்,
முன்னுக்கு தூக்கி வைக்கணும்.
ஆகலை முன்னூற்றி வச்சுட்டு கொஞ்சம் பின்னுக்கு தூக்கி வைங்க. ம் சரி.
பாத்தீங்களா, தண்ணி இறைக்கிறோம். இப்படித்தான் நாங்க தண்ணி இறைச்சி வீட்டு தோட்டத்துக்கு தண்ணி பூத்துறோம். நாங்கள் கொஞ்சம் கஷ்டம் தானே, ஆனா எக்ஸசைஸ் ஆயிருக்கும் எங்களுக்கு. அதால நாங்க மோட்டார் பூட்டுறையில இப்படித்தான் பைதன் இறைக்கிறவர். இது என்ன மரம் பைதன்?
இது மாமரம்,
மாமரமோ?
தக்காளி.
தக்காளி பழம். இங்க பாருங்க, தக்காளிக்கு காய்ச்சிருக்கு என்ன மாதிரி என்று நல்லா இருக்கு. என்ன மருந்தே அடிக்காத பழம். இந்த கீ ஃபுல்லாவே தக்காளி பழம் தான் இருக்கு. நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து இது மாதுளம் பழம், இந்தியன் மாதுளை. இது ஊர் மாதுளை. எல்லாமே வச்சிருக்கிறோம். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் தான் எங்களோட வீட்டு தேவைக்கு. இங்க பாருங்க தக்காளி பழத்தை. தக்காளி பழம் சின்னல்ல காய்ச்சி தான் நாங்க பார்த்துருக்கோம். ஆனா பாருங்க இவ்வளோ பெரிய தக்காளி மரம் உண்டு. இதை கொடி என்று சொல்லல, அது செடி என்று சொல்லல, இது ஒரு பெரிய மரம், நிறைய காய்ச்சிருக்கு. பாத்தீங்களா, மருந்தே அடிக்காம தக்காளி பழம்.
பையன் நாங்கள் அதை தண்ணி ஊற்றி கொண்டிருக்கேன். நான் உங்களுக்கு இதை காட்டுறேன்.
இது உயரமாக வளர்ந்தபடியே தடி உண்டு நட்டு
ஓ
கொஞ்சம் உயரமாக நாங்கள் ஏதாவது செட்டப் செய்தால் தான் சரி. இங்கே என்னடா இதெல்லாம் பொங்குது இல்லை, தூங்குது.
ஓ
தடி ஒன்று நட்டு விடுவோம்.
இல்லாடி அருமந்தமா போயிடும், வளைஞ்சிடும்.
அதை கத்தி எடுப்பு. நான் அப்போ கிடங்க கிண்டி வெட்டுறேன்.
ஓ வெட்டுங்க. இந்த லீவான நேரம் இதை செஞ்சு விட்டா ஒரு வேலை முடிஞ்சு. அங்கால என்ன நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா கிடங்கு கிண்ட போற பைத்தன். இங்க பாருங்க, மிளகாய் பூத்திருக்கு, மிளகா பழம் பூத்திருக்கு, இனிதான் காய்க்கும். இதுவும் மாதுளை மரம் தான். நிறைய எங்களை விட மாதுளம் பழம் தான் நிக்குது. ஏன்னா மாதுளம் பழம் இங்க விலைன்றதால வச்சிருக்கிறோம்.
வச்சிருக்கிறோமா ஒன்றும் காய்க்கல.
ஒன்றும் காய்க்கல, அது நாள் செல்லும் காய்க்க.
இப்போ சின்ன கண்டு தானே, சின்ன கண்டா வச்சிருக்கிறோம்.
எருவும் போடணும் கொஞ்சம்.
சின்ன கண்டா வச்சிருக்கபடியே எனக்கு கொஞ்ச நாள் செல்லு.
இங்க பாருங்க உங்களோட சித்திய.
சித்தினைக்கு அப்புறம் ஒவ்வொரு நாளும் தோட்டத்துக்கு எட்டி பார்க்காத ஆக்கள் இப்போ வந்து நிற்கிறவன்.
இஞ்சால வாழை வச்சிருக்கிறோம் பாருங்க, நிறைய வாழை நிக்குது. வாழையும் மாதுளம் பழம். தக்காளி பழத்தை பார்க்க ஆசையா இருக்கு. என்ன மருந்து அடிக்காம கூட காய்ச்சிருக்கு. எந்த கண்ணே பட்டுடும் போலடா. நல்லா இருக்கேன்.
நான் கணக்க பிடுங்கிட்டேன் அரைவாசி
புடிங்கி காய்ச்சினீங்க? அப்ப எந்த
முன்னா காய்ச்சினா இந்த பழத்து வந்தது அப்படி.
உங்களுக்கு வேற என்ன நிக்குதுன்னு காட்டுறேன் நானா. பைத நாங்கள கிண்டட்டும். இங்க பாருங்க, கத்தரிக்காய் காய்ச்சிருக்கு. ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு காய்ச்சிருக்கு. இப்பதான் இந்தா பேக்லாம் வச்சுக்கிறோம், காய்ச்சிருக்கு. சின்ன கண்டுல ஒரு பூ. இஞ்சால மிளகாய் இருக்கு. இது மிளகாய் தான். இது கத்தரிக்காய். எல்லாம் காய்ச்சோன்னு நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இஞ்சி இஞ்சி இங்கே மிளகாய் காய்ச்சிருக்கு பாத்தீங்களா? மருந்தே இல்லாத மிளகாய். இங்கால பாருங்க, இந்த கண்டுலயும் காய்ச்சிருக்கு பாத்தீங்களா? இவ்வளவு காய்ச்சிருக்கண்டு. எப்படி இப்ப எல்லாம் மருந்து இல்லாத காய்கறி எடுக்கிறதே கஷ்டம். அதாலதான் நாங்க இந்த வீட்டு தோட்டத்தையே ஸ்டார்ட் பண்ணாங்க. என்னண்டா எல்லாத்துக்குமே இப்ப மருந்து அடிக்கிறதால நிறைய வருத்தம் வருது. அதால எல்லாருமே இப்படி ஒரு சின்ன சின்ன கண்டுகளை நீங்க ஸ்டார்ட் பண்ணினீங்கன்றாலே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உடலுக்கும் வந்து ஆரோக்கியமான மரக்கறிகளை நாங்க சாப்பிடக்கூடியதா கிடைக்கும். அதுவும் இது வந்து ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்காகவும் காணப்படுது. எங்களோட ஃப்ரீ டைம்ல இப்படி இப்படியான வேலைகளை செஞ்சா பயனுள்ள மரக்கறிகளை பெற்றுக்கொள்ளலாம்.
சரி நான் நடுவோம்.
ஓ நடப்பறீங்களா?
ம்.
சரிப்பா, இது நடப்புறாராம்.
ஓ தக்காளிக்காய் காய்ச்சிருக்காக்கா பாருங்க.
ஓ ருவினாவோ
அப்பா தானே
காசுக்கு போனேன் தருவாளக்கா கண்டு.
நான் அதையாச்சும் வேண்டிக்கன்னு தாரனே என்ன.
நல்ல காய், நல்ல காய்ச்சி இருக்கு. நான் புடிங்கி காய்ச்சிட்டு பெரிய காசு.
அத பாருங்க தக்காளி பழம். இங்க எங்களை மணியத்தை வந்து நிக்கிறா, சுவிஸ்ல இருந்து வந்து நிக்கிறா. எப்படி இருக்கு யாழ்ப்பாண வெயில்?
நல்லா இருக்கு. அங்க சரியான வெயில் புதுக்குடி இருக்குல்ல. பாப்போம் கூட காய் இருக்கா பாப்போம்.
வாங்க போய் பாருங்க.
கறி
எங்களோட தக்காளி பழத்தை பார்க்க வந்திருக்கிறா அத்தை.
அழகா இருக்கு தோட்டம், வீட்டு தோட்டம் அப்படிதான் இருக்கணும். தோட்டம் செய்ய வேணும். அங்க முந்தன் வாழை இருக்கு.
நீங்களும் ஒரு வாழை குட்டி கொண்டு வந்தீங்களாக்கும் என்ன?
நான் ஒரு கப்பல் குட்டி
கப்பல் வாழை ஒன்று வருதுன்னு.
கப்பல் வாழை.
உங்களை அடுத்த முறை காய்க்க வேணுமா?
ஓ
ம்.
நல்லா வந்து நல்லா இதை எடுத்து போட்டு குப்பையில போடுங்க. அதுக்கு கீழே நாங்களெல்லாம் குப்பைகள் போட்டு தான் இந்த அடிக்கல் பெருத்தது.
ஆ
கிடங்க வெட்டி போட்டு அதாவது மரக்கறி தோலுகள், இந்த சாணிங்க நல்லா மாட்டுக்கு கொடுத்துட்டீங்களே ஆட்டு போட்டு.
இல்ல கிடக்கு.
கிடாக்கு.
இப்போ என்னத்துக்கு வேலி வைக்கிறீங்க?
இது தக்காளிக்கு தான்.
இப்போ தக்காளி கொஞ்சம் வெயில்.
இந்த முருங்கை வளர்க்குறீங்களா என்ன?
சி வளர்க்கையில தானா
ஓ
அது அழிஞ்சிட்டம்மா இப்ப.
வளருது. ஓ இது அழியுது.
ஐயோ, நீங்கள் என்ன மாதிரி கதைக்கிறீங்க? இல்ல வெத்தில கொடி குழம்பு வெத்தில போல வருது எனக்கு.
அதான் அப்பா இங்கேயும் மண்டு வச்சுக்க, அதுவும் ஓகே.
அப்பாட்ட போட்டுருக்குற கொடி வளருது கடகடன்ட்டு. நல்லா குளுமையா இருக்கு இஞ்சாரு என்ன
ம். வெயிலுக்கு இதுக்குள்ள இருக்க சூப்பரா இருக்கும். வாழை தானே.
வளருது இங்க வாழையால என்னன்னு தெரியல.
இல்லை அங்கே தானே நல்ல இதாக இருக்குன்னு சொன்ன, நல்ல மண்ணுன்னு சொன்ன முல்லைத்தீவு மண்ணும்
மண் நல்லதான். நான் இங்கே வளர்ந்து கொண்டு போகுது இந்த வாழையால் இங்கே நல்லா உயரம்.
அங்கே பாதி என்ன
உங்க பாதியோ சின்ன சின்ன வாழையெல்லாம் குள்ள போடும்.
அங்கே என்னென்ன வாழைக்குள்ளடா
இங்கே பாருங்க வளர்த்தி
அங்கே என்ன வாழை நிற்கிது?
வாழை குள்ள போட்டிருக்கு.
கப்பல்
கப்பல் இதர கதறி முந்தன் இல்லை, அது இல்லை, அது கறிவாழை.
ஒந்தனன்றது கறி வாழை மொந்தனா?
அதுதான் முந்தன் சொல்றது. சாம்பல் முந்தன் வெள்ளையும் இருக்குதுல.
ஆ
வெள்ளை என்ன அந்த பச்சை, இது வந்து சாம்பல். இது டேஸ்ட். இந்த கறி ஆக்கி கத்தரிக்காய்க்கு போட்டு சமைக்கணும்.
ம்.
என்ன டேஸ்ட் என்ன.
இந்த கோயில் அவிகளுக்கு கதை வாழைக்காய் போட்டு வச்சா வாங்கிக்கிறது.
ஓ இங்கே நாங்கள் பருத்துறையார் ஒரு ஒரு கத்தரிக்காய் தங்க வாழைக்காய் போடாமல் சமைக்காது. நல்ல டேஸ்ட்டுங்க.
ஆ ஓ நாங்கள் ஏறியில ஒரு அண்ணன்
இல்லை, அதான் அந்த
ஒரு ஆள் வர வர
அது ஏற்று அதை அது காய்ச்சி விளட்டும்.
இல்லை, அவர் ஏறி பழக்கம் ஆளுக்கு வளைமையாக ஏறுறவரெல்லாம்.
தரம் தம்பி மேலே போடுவாங்களோ அவங்களோ
உங்கள் தேங்காய் விலையை பார்த்தீங்களானே?
அஞ்சுட்டேன்.
அங்கே என்ன இல்லை விலை கூட தான்.
இல்லை, 130 ரூபா. ஆமாங்க,
இஞ்ச விலை கூட இஞ்ச 200 சொச்சம்.
200 ரூபா இஞ்சு. 200 ரூபா, 250 ரூபா.
இது எங்கட மரத்தான்.
இதா
3 ரூபா படி வேறுங்க. 3 ரூபா சொச்சம் 3 9 900 ரூபா ஒரு காசு.
ஒரு கொண்டு சுவிஸ்ல தோட்டம் இருக்கோ?
இந்த காசு 1000. நாங்கள் சாடிக்க வச்சு எடுக்கிறோம்.
ஓ இல்ல, தோட்டமா செய்கிறேன்.
எடுத்து செய்யலாம். தோட்டம் போய் தோட்டத்தில் போய் மீட்டர் வருஷத்துக்கு
ஆ ஆ ஆ காசு.
காசு, வருஷத்துக்கு காசு. வீடு இருக்கு, தண்ணி இருக்கு, போக கார் வேணும்.
ம் தூரடம். ஆ ம் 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 ம்
தூரங்களில் எடுத்து செய்ய வேணும். வடிவாங்க கிரில் போடலாம், நின்றுட்டு வரலாம், நல்லா இருக்கும். பிள்ளை கேட்டு நாங்கள் மாட்டோம்.
<laughs> செய்யல.
கனவுக்கு செய்ய அப்படின்னா சாடி வழியா ஓ சாடி ரகம் கத்தரி, தக்காளி நல்லா காய்க்கும்.
அது சாடியில நீங்க போடுறது. ம் ம் ஆ
இந்த இது பயோ மருந்து இல்லாத.
ஆ ஆர்கானிக்.
வாழைக்குள்ள என்ன வாழை மரம் கொண்டு வந்த கொண்டாரு பண்ணிடுவார்.
ஆ
தம்பி படம் விடாம முந்தைய கொண்டு கொடுத்து படம் விட்டுட்டார்.
அந்த முருங்கை கிட்ட கிடங்கு கொட்டுங்க.
ஓ
அந்த தம்பி ஒரு கீழே ஒரு கிடாங்கா வெட்டி பெரிய கொட்டம் கொண்டு மரக்கறி கோரில் கொண்டு போகணும்.
இதுதான் முல்லைத்தீவிலிருந்து பஸ்ஸில் கொண்டு வந்தவா கப்பல் வாழைக்குட்டி. பஸ்ஸில் கொண்டு வரது எவ்வளோ கஷ்டம். சரியான பேரம் இந்த நடவணும். இது காய வைக்க தேவை இல்லையோ? வாழையை காய வைக்க தேவை இல்லையோ? இல்லை அந்த கிழங்கு காயிரன்னு சொல்றது இல்லை.
இதில் வைப்போம். வேறு விடுறோம். அதில் கூடாது. என்ன எடுக்க விரும்புகிறோம்.
எடுப்பேன்.
இல்லை, இதில் தண்ணி மாட்டி வைப்போம்.
வெயில் படிக்கணுமோ? இதுல வைங்க. முருங்கை வச்சு
மொத்தமா நேற்று பேர் ஒன்று கிளப்பு பெருசு வசுக்க வைக்கல.
இந்த கொப்பளை பக்கம் கொட்டி இங்கே கீழே உறைங்க உறைச்சி முடிஞ்சு.
தம்பி வெட்டுங்க.
ஓ
தம்பி என்ன?
காய வைக்க தேவை தானே? இப்படி நடுற வச்சது தானே?
வேறு எங்கே உங்களை தம்பி என்றதான் நாங்க முந்தி
முதல்வர்
யாரும் குத்திருக்கிறீங்க.
அதான் அந்த வீடு.
அந்த வீட்டு.
அந்த வண்டி என்ன? இது குட்டி கூட போடுவாங்க. இது அப்புறம் எதாவது விற்க போறீங்க?
அந்த குட்டி அந்த முதல் பிளேட் குட்டி அங்கே அது பெருசு.
ஆ இது என்னால ஃபேரமாக தான் கிடக்கு.
தம்பி ஆடியோல இந்த பெருசு
என்னன்னு வாசல கொண்டு வந்த நீங்கள்?
தான் மணியும் தெரியாது. நல்ல மதான்.
அதான் அதை வாக்கிட்டு இதுல குறையுது.
ஓ அதுதான்
ஓ
ஓ அது சரி.
மசுக்குட்டியை படம் கவனம் பெரியவங்க அதில்
எனக்கு அவர் வந்த டவுனுக்கு
ஆ
அத்தியில நாங்கள் வந்து வச்சுக்கிறோம்.
ம்
ஒட்டுங்க விடங்க விடுங்க.
இதில் குறையும்
சரி
இல்லை
முருகத்தறிய சின்ன சின்ன வெட்டிகள் அவருக்கு போடும்போது நான் போய் எடுத்து கூட எரிப்போம். ஐயா அவருக்கு ஒரு கத்தி கிடக்கிறது இந்த தடியை குறைக்கிறது அந்த கத்தியை விடுங்க.
விடத்தை காட்ட தம்பி.
இது வேண்டாம், இதால் விட்டுருவோம்.
இல்லை, இப்போ இது நட்டா நீங்கள் முறுக்க மரமே இந்த மசுக்குட்டி வந்து எரிக்க மாட்டீங்களா? எரிச்சா வாழைப்பட்டு போடுமே.
அப்பா
பெருமையோட இருக்கேன் உங்களோட காலுக்கு கணுங்க. இதை இந்த அத்திவாரத்தை விட்டு
தம்பி வெயில் பட போகணும் வாழைக்க.
அதுக்கு ஏதாவது ஒன்று நட்டா என்ன இல்லாட்டி?
அங்க இணை வேண்டாம் வேண்டாம்.
அங்கெல்லாம் இணல்கள் விழுதில்லை. இது இதை குறையும், இதை குறைச்சா அங்கால விழும்.
இந்த பக்கம் முழுக்க வெட்டும் கொய்யா.
இதப்ப அத்தி வேறம் இருக்கு, போ வேற ஓடுமா?
எல்லாத்தையும் அது அங்கால.
அங்கார இல்லை கிடாது.
யோசிச்சு
அப்ப நீங்க ஒரு இடம் சொல்லுங்க. வெயில் போகணும், வெயில் போடாதான் குட்டி வெடிக்குது கனோக்கவங்க.
இப்ப நிக்கிற இடத்த நல்ல வெயில் தானே.
இப்போ இதுலேருந்து ஒரு ஆரஞ்சியை தள்ளி இப்படி இப்படி இதுக்குள்ள விட்டு
ம்
நீ தள்ள வெட்டுட்டு நாங்கள் வெட்டுறோம், நீ போ. நான் தான் கிடங்கு வெட்டி தண்ணி விட்டது.
பதவியில வந்து கொஞ்சம் மேலே
பாருங்க நெஞ்சில இடிக்காத. இந்தாங்க ஜன்னலால கட்டுங்க. என்னடா எங்கே முதல்ல
இது தக்காளிக்கு. ஓ ஓ அவசரம் இல்லை, வெட்டி போட்டு தண்ணி விடப்போ.
நினைக்கிறது என்ன?
இதோ
இது இத்தாலி மரம்.
இது இத்தாலியிலிருந்து கொண்டு வந்த மரம். என்ன மரம்னு தெரியல. நல்ல பழம் காய்க்கிறதா? அங்க நல்ல விலையா?
தெரியாது.
சொந்தி
ஓ சுகந்த சித்தி கொண்டு வா.
எங்க ஒரு வெங்காய் காய்க்கல, இங்க காய்க்குது இல்லைன்னா
இங்க ஒண்ணும் காய்க்குது.
இலைய பாத்தீங்களா
ஒரு வெங்காய் காய்க்க இல்லையே,
என்ன பேர் இதுக்கு?
ஒரு வெங்காயம் இல்ல.
அது நல்ல.
ஒளிவு அங்க முன்னுக்கு நிற்குது. அது அங்கிருந்து தான் கொண்டு வந்து அதை காய்க்கல.
கொண்டு வந்துட்டாலே இப்ப எல்லாம் செக்கிங்க.
இதுவும் என்ன மாதிரி தெரியல.
என்ன
ஆனா வளருது, காய்க்கல.
கீழே என்ன சாம்பல் போடலாம்?
அங்க விலை கூடுவாம் இது.
இல்ல சாம்பல் போடுங்க.
ம். ம்.
சரி.
ஓகே.
ஓகே, இப்போ நாங்கள் வாழை நட்டுட்டோம். இவ்வளோ தான் இன்றைய எங்களுடைய வீடியோ. சார், நாங்கள் எங்களோட வீடியோ நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்ள போகிறோம். நாங்கள் இன்றைய பதிவிட்ட இந்த காணொலி எப்படி இருந்ததுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. Okay, bye.